Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் வழக்கறிஞர் pasumponpandian அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
என்ன, மதுரை மாவட்டம் பக்கம் விருதுநகர், திருமங்கலம் பகுதியெல்லாம் பரபரப்பாக போஸ்டர் ஒட்டியிருக்கிறாங்க. பாரதிய ஜனதாவினர் வந்து இந்த தேர்தல் பணிக்குழுவில் 40 லட்ச ரூபா அடிச்சிட்டாங்க அப்படின்னு போஸ்டர் ஒட்டியிருக்கிறது திமுக காரங்களா காங்கிரஸ்காரங்களான்னு பார்த்தா பாஜக காரங்களே ஒட்டியிருக்கிறாங்க. பேரை போட்டு அவங்க புகைப்படத்தை போட்டு ஒட்டியிருக்கிறாங்க. கட்சிக்குள்ள ஒற்றுமை இல்லையா? கட்சிக்குள்ள இஷ்யூ ஆகுதா? எலெக்ஷன் முடிஞ்ச ரெண்டாவது நாள் இப்படி பணத்தை அடிச்சிட்டாங்கன்னு கட்சியினர் மீது, சொந்த கட்சியினர் மீதே இப்படி வெளிப்படையாக போஸ்டர் ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்களே, என்ன நடக்குது பாஜகக்குள்ள?
பாஜகவுக்கு இது ஒரு புதிய விஷயம் இல்லை. நீங்க 2021 சட்டமன்ற தேர்தல் முடிந்த உடனே அதனுடைய தேசிய செயலாளராக இருந்த எச் ராஜா, நீங்க அவர் மேலேயே வந்து இதே குற்றச்சாட்டை சாதாரண ஆள் சொல்லல, திமுக மாவட்ட செயலாளர் சொல்லல, மதிமுக மாவட்ட செயலாளர் சொல்லல, பாஜக கட்சியுடைய சிவகங்கை மாவட்ட தலைவர், காரைக்குடி பாஜக மாவட்ட தலைவர், இவங்க எல்லாம் வந்து 2 கோடி ரூபா தேர்தலுக்காக கொடுத்த பணத்தை யாரு? எச் ராஜா, பாஜக கட்சியுடைய தேசிய செயலாளர் ஆட்டையை போட்டாருன்னு சொல்லி போஸ்டர் ஓட்டுனாங்க. இது அவங்களுக்கு புதிய விஷயம் இல்லை. உடனே வந்து பாஜக தலைமை என்ன செஞ்சு தெரியுமா? போஸ்டர் ஒட்டிய சிவகங்கை மாவட்ட பாஜக தலைவர், காரைக்குடி மாவட்ட தலைவர் எல்லாத்தையும் கட்சியை விட்டு நீக்கினாங்க. சிவகங்கை மாவட்ட பாஜக கூண்டோடு விலகுனாங்க. இதுதான் இப்ப நடந்திருக்கு. நீங்க அதுவும் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது ராத்திரி 2 மணிக்கு ஆலோசனை செய்து மனைவியுடன் அங்க போட்டியிட்ட ஒரு பெரிய ஸ்டார் தொகுதின்னு சொல்லக்கூடிய விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில பாஜக கட்சி, அதுவும் தலைமை தேர்தல் பணிக்குழுவினர் 40 லட்சத்தை மோசடி செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி திமுக, மதிமுக, அதிமுக எந்த கட்சியும் சொல்லல. அதாவது விருதுநகர் நாடாளுமன்றம் என்பது மதுரை, திருமங்கலம், திருப்பரங்குன்றம் சேர்ந்துதான். மதுரை மாவட்ட பாஜக கட்சியுடைய மேற்கு மாவட்ட தலைவர், பாஜக கட்சியுடைய கிழக்கு மாவட்ட தலைவர், பாஜக கட்சியுடைய தேர்தல் பணிக்குழு தலைவர், இவங்க அவங்க புகைப்படத்தை போட்டு அவங்க மதுரை அடங்கிய விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி முழுவதும் இன்னைக்கு போஸ்ட் ஓட்டிருக்காங்க. மோசடி மோசடி, பாஜக தலைமை தேர்தல் பணிக்குழு, விருதுநகர் நாடாளுமன்ற தேர்தல் பணிக்குழு 40 லட்சத்தை மோசடி செய்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை விட வெட்கக்கேடு பாஜக கட்சிக்கு என்ன வேணும்? நீங்க அவங்க வந்து ஊழலில் திளைத்து ஊழல்லையே வளர்ந்த ஒரு கட்சியா தான் இன்னைக்கு பாஜக இருக்கு. அவங்க கட்சிக்காரங்க தேர்தல் நேரத்துல மட்டும்தான் இதை ஆட்டையை போட முடியும் அப்படின்னு நம்பிக்கை கீழே இருக்கக்கூடிய அந்த தேர்தல் பணிக்குழு மாவட்டத்துல இருக்குது. தேர்தல் நேரத்துல மட்டும்தான் அதிகாரத்துல மத்திய அமைச்சராக எம்பியா இருக்கிறவங்க ஒண்ணா சாப்பிடலாம், கீழே இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு இப்ப தேர்தல் நேரத்துல தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லி நிச்சயமாக தேர்தலில் தோல்வியை சந்திப்போம், எதுக்கு செலவு பண்ணணும், இந்த வாய்ப்பு விட்டா திரும்ப கிடைக்காது அப்படின்ற மாதிரி இதை சாப்பிட்டுருக்காங்க. இது வந்து ஒரு பட்டவர்த்தனமான உண்மையான செய்தி தான் இன்னைக்கு பாஜக கட்சியுடைய வெளிப்பாடு.
இப்போ இது வந்து கட்சிக்கு இப்போ இந்த கட்சி தலைமை வந்து எப்படி போஸ்டர் ஒட்டவங்க மீது நடவடிக்கை எடுக்குமா, அல்லது பணத்தை எடுத்தவர்கள் என்று அவர்கள் குற்றம் சாட்டிய அந்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமா?
ஏற்கனவே முன்னுதாரணங்களை சிவகங்கையில வந்து எச் ராஜா மேல குற்றச்சாட்டு சொன்னாங்க. 2 கோடி ரூபாய் அவர் திருடி அதன் மூலமாக தான் வீடு புதுப்பித்தார் பகிரங்கமா குற்றம் சொன்னாங்க. அவர் வந்து ஒரு மாட்டு தொழுவம் ஒண்ணு ஏற்பாடு பண்ணி 100 மாடுகளுக்கு மேல எச் ராஜா வாங்கியிருக்காரு, இந்த பணத்தை வயல் வாங்கியிருக்காருன்னு சொல்லி ஆதாரப்பூர்வமா நிரூபிக்கப்பட்ட சொன்ன குற்றச்சாட்டை சுமத்திய பாஜக மாவட்ட தலைவர் தான் நீக்கியிருக்காங்க, காரைக்குடி மாவட்ட தலைவர் தான் நீக்கியிருக்காங்க. அதனால நிச்சயமாக நீங்க எழுதி வச்சுக்கிறீங்க, நாளை காலை பத்திரிகை செய்தியில இந்த 3 மாவட்ட தலைவரும் தேர்தல் பணிக்குழு தலைவர்னு சொல்லி இந்த போஸ்டர்ல விளம்பரப்படுத்தக்கூடிய நபரும் கட்சியை விட்டு நீக்கப்படுவாங்க. ஏன்னா தலைமை தேர்தல் பணிக்குழு அப்படின்னு சொல்றது அவங்க பாஜக கட்சியுடைய மேலிடத்துல நெருக்கமானவங்க, அதாவது பங்கு கொடுக்குறவங்க. இவங்க 40 லட்சம் ரூபா அவங்க வந்து இன்னைக்கு மோசடி பண்ணிருக்காங்கன்னு சொன்னா அதுல அண்ணாமலைக்கு பங்கு இருக்கு. அங்க கேசவ விநாயகன் ஒருத்தர் இருக்கிறாரு தலைமை அலுவலகத்துல, அவருக்கு பங்கு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இதுல ஒரு தொழில்முறை பங்கீடு இதுல வந்து, அதனால இதுல நிச்சயமாக வந்து மேலிடத்து வரைக்கும் பங்கு பிரிச்சுக்கிறது அந்த 40 லட்சம் ரூபா. அதனால பாவம் அப்பாவி இந்த கட்சியில இருந்தா நமக்கு வந்து ஒரு ஒரு இந்து சாம்ராஜ்யத்தை படைக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்பிக்கையில போனவங்களை இப்படி மோசடி செய்து அவங்களே ஒத்துக்கிட்டு இன்னைக்கு வெளியே வந்திருக்காங்கடா. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு மோசமான கட்சி இந்தியாவுல ஆண்டுகிட்டு இருக்கு 10 ஆண்டுகளாக, இன்னும் நாங்க ஆள போறோம்னு சொல்றாங்கன்றத பட்டவர்த்தனமான உண்மை இன்னைக்கு வெளிப்பட்டிருக்கு.
இல்லை, இப்போ பாஜகவினர் வந்து திராவிட கட்சிகள் ஊழல் கட்சிகள், திராவிட கட்சிகளை இந்த மாதிரி பணம் நிறைய அடிப்பாங்க, திராவிட கட்சிகள் தான் இந்த 50 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் இது போன்ற வேலைகள் ஈடுபடுதுன்னு ஒவ்வொரு முறையும் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பாரதிய ஜனதா திராவிட கட்சிகள் அளவுக்கு பெரிய அளவுக்கு வளராத, கட்டமைப்பு பெறாத கட்சியாக இருக்குது. அந்த கட்சியிலேயே இப்படி ஒரு மோசடி வருதா? ஏன்னா பெரிய கட்சிகள் தான் இந்த மாதிரி கோஷ்டி பூசல், இந்த மாதிரி கோஷ்டி பூசல் இருக்குனாலே முதல் ஒரு பெரிய கட்சின்னு தானே அர்த்தம். ஓரளவு கோஷ்டி பூசல் இருக்கிற அளவுக்கு கட்சின்னா அது திராவிட கட்சிகள் தான் வாய்ப்பு, அவங்கள்ட்ட தான் இந்த மாதிரி பணம் ஊழல், அதை வாங்கி தரேன் இதை வாங்கி இதெல்லாம் நிறையா நடக்குதுங்கிறதானே அவங்க சொல்கிறாங்க. இந்த ஊழல் திராவிட கட்சியை ஒழிக்கத்தான் அண்ணாமலை வந்திருக்காருலாம் சொல்கிறாங்களே. அப்போ இந்த மாதிரி விஷயத்தை பாரதிய ஜனதா ஒரு தன்மான பிரச்சனையாக எடுத்து நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா?
நீங்க திராவிட கட்சிகள் 55 ஆண்டுகளுக்கு மேல தமிழகத்துல அதிமுக திமுக ஆண்டுகிட்டு இருக்கு. ஒரு கிராமத்துல 50 வீடு இருந்தா கூட 50 வீட்டுல 25 வீடு திமுக, 25 வீடு அண்ணா திமுக. இதான் தமிழ்நாட்டுடைய நிலவரம். ஊழல் குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டிருக்கு, அதை நிரூபிக்கப்படாமல் போயிருக்கு, இது வேற. ஆனா தேர்தலில் இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சாதாரண வட்ட செயலாளர் இருந்து மாவட்ட செயலாளர் வரைக்கும் இது மாதிரி ஒரு போஸ்டர் அடிச்ச வரலாறு திமுக, திராவிட இயக்கம், அதிமுக, அதிமுக இருக்கா? பெரிய வளர்ந்த கட்சி, 55 ஆண்டு ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சி, இன்னும் ஆள போற கட்சி. இந்த மாதிரி பாஜக மாதிரி ஒரு அசிங்கமான குற்றச்சாட்டை சாதாரண ஒரு கிளை செயலாளர் மேல கூட திமுக காரங்களோ அண்ணா திமுக காரங்களோ இப்படி போஸ்ட் அடிச்சு வெளிப்படுத்திருக்காங்களா? இல்ல. ரெண்டாவது நீங்க சொன்னீங்க வளர்ந்த கட்சி அப்படி. வளர்ந்த கட்சியில இப்படிப்பட்ட வேலையெல்லாம் இருக்காது. இப்ப திமுக இருக்குன்னு சொன்னா அது வந்து ஒரு கொள்கை ரீதியாக அண்ணாவை பார்த்து, கலைஞரை பார்த்து உணர்ச்சி பூர்வமாக ஒரு சித்தாந்த ரீதியாக திமுக தொண்டர்கள் இருக்கிறாங்க. அதிமுக இருக்குன்னு சொன்னா அவங்க எம்ஜிஆரை பார்த்து, இந்த அம்மாவை பார்த்து அவங்க ஒரு உணர்ச்சி பூர்வமா இருக்கக்கூடிய கட்சி. இங்க பிஜேபி பாவம் அப்பாவி சப்பாவில இந்து அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி அப்பாவில இழுத்த கட்சி. இங்க உணர்ச்சியும் இல்லை, எதுவும் இல்லை. தலைமையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பணம் சம்பாதிப்பதுதான் அண்ணாமலையின் நோக்கம். அவருடைய நோக்கமே வந்து இந்த நடைப்பயணம் போனாரு பாருங்க, நடைப்பயணத்திலே அவர் வந்து தமிழகத்துல நிறைய தொழிலதிபர்கள்ட்ட வசூல் பண்ணியிருக்கிறார். இந்த ரெட்டின்னு ஒருத்தரை பயன்படுத்தி அவர் மூலமாக வசூல் பண்ணியிருக்கிறார். குற்றச்சாட்டுகள் நிறைய அவர் மேல வந்திருக்கு. அதனால அது வளர்ந்த கட்சி இல்ல, வளருகின்ற பொழுதே இப்படிப்பட்ட வேலைகளில் ஈடுபடுவதை சாதாரண சாமானிய தொண்டர்கள் அறிந்து பாஜக கட்சி இன்னைக்கு கொஞ்சம் நெஞ்சம் பேர் இருந்தவங்களும் வெளியேறிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால நிச்சயமாக இந்த மண்ணில வளராது, வளர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. வளரும் முளை விடும் போதே அதனுடைய அறிகுறி தெரிஞ்சிருச்சு. அதனால திமுக மாதிரி பெரிய ஒரு அடையாள ஆலமரம் மாதிரி வளர்ந்த கட்சி இல்லை, என்னைக்கு வளர முடியாது. வளரும் போதே இவ்வளவு பெரிய ஒரு ஊழல் பெருவழியாக அந்த கட்சி இருக்கு. அது குறிப்பிட்ட நபர்களுக்கான கட்சி தான் அந்த கட்சி. அந்த குறிப்பிட்ட நபர்கள் தான் அங்க சாப்பிட முடியும், குறிப்பிட்ட நபர்கள் தான் ஊழல் பண்ண முடியும், குறிப்பிட்ட நபர்கள் தான் வாழ முடியும். அதனாலதான் அந்த கட்சிக்கு தமிழகத்துல ஆதரவு இல்லை. ஒன்று ரெண்டு பேர் தப்பி தவறி போனவங்கள இந்த மாதிரி ஒரு மாவட்ட தலைவர்ன்றது ஒரு பெரிய பதவி. நீங்க அந்த கட்சியில திமுக அண்ணா திமுக மாவட்ட செயலாளர், பாஜக மாவட்ட தலைவர் தான் அதிகாரம். அவங்களே இந்த பதவியே போனாலும் பரவாயில்லன்னு வெளியே வர்றாங்கன்னா அப்ப அதிகாரம் இல்லைங்க.
அங்க அவங்களுக்கு மரியாதை இல்லை. அப்ப இந்த பதவி துச்சம்னு தூக்கி எறிஞ்சிட்டு வராங்கன்னா பாத்துக்கிறோங்க. அதனால 1-2 பேரு இந்த திமுக அதிமுக அதிருப்தியானவங்க, கொள்கை சித்தாந்தம் தெரியாதவங்க அப்பப்ப அண்ணாமலைகிட்ட போனவங்க அத்தனை பேரும் இப்ப திரும்பி வந்துட்டாங்க.
இப்போ 40 லட்ச ரூபா பறி கொடுத்தவங்களும் இந்துக்கள் தானே? இவங்க கண்டிப்பாக முஸ்லீம்கள்ட்டையோ கிறிஸ்தவங்கள்ட்டையோ பணம் வாங்கியிருக்க வாய்ப்பு இல்லை.
ஆமா,
அப்போ அந்த 40 லட்ச ரூபா பறி கொடுத்த இந்துக்களுக்கான கட்சி இல்லையா அது?
நிச்சயமாக
அப்போ அந்த இந்துக்கள் பாவம் இல்லையா?
இது இது பாவம்.
அந்த இந்துக்களை இந்து கட்சியை ஏமாத்துறாங்களா?
அதாவது இந்துக்கள் அவங்க அவங்க கணக்குல யாரு? பாஜக கணக்குல பிராமணர்கள் தான் இந்துக்கள், மத்தவங்கள இந்துக்கள் கிடையாது. இது விவரம் இல்லாம இந்துக்கள் சேர்றான். நேற்றைக்கு கூட பிரியங்கா காந்தி ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. 600 விவசாயிகள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்களே, அந்த 600 விவசாயிகளுடைய தாலி அறுக்கப்பட்டிருக்கு, விவசாயியுடைய மனைவி தாலிகள், அவங்க இந்துக்கள் தானே? இது இந்துக்களுக்கான கட்சியா? அதனால இந்துக்கள் சொன்னா அது பிராமணர்களுக்கான கட்சி, பார்ப்பனர்களுக்கான கட்சியாகத்தான் அவர்கள் கருதுகிறார்கள். விவரம் இல்லாம நம்ம ஆளு சில பேர் போய் இந்துக்கள் கட்சின்னு போனவனுக்கு அங்க உள்ள போனதுக்கு பின்னாடி தெரியும். இன்னைக்கு பாஜக தமிழகத்துல பொறுத்தவரை ஆரிய திராவிட போர் தான் அங்க நடந்துகிட்டு இருக்கு. அது 1-2 பேரு இந்த அண்ணாமலை மாதிரி ஆளை கையில வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஆட்டம் ஆட நினைக்கிறாங்க. அது தமிழகத்துல எடுபடாது.
ஆனால் நீங்கள் சொல்றீங்க 1 லட்சம் பேர் திரண்டிருக்காங்களே கோவையில், எனது வாக்கு எங்கே என்று கேட்டு திரண்டிருக்கிறாங்க.
<laughs>
நீங்கள் சொல்லக்கூடிய பிராமணர்களும் அந்த வெயிலில் வந்து நின்னாங்கங்கிற மாதிரி தான் தெரியுது நமக்கு, பார்க்க அப்படிதான் தெரிந்தது.
அவங்க பாதுகாப்பு நிப்பாங்கல்ல. <laughs> நீங்க
அண்ணாமலைக்காக திரண்டிருக்கிறாங்க. வயதான பாட்டியெல்லாம் நிற்கிறாங்களே, வயதான மாமிகள், வயதான பாட்டிகள் பாவம் போல இருக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலைக்காக எனது ஓட்டு எங்கன்னு கேட்டு நிற்கிறாங்களே.
நீங்க ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறேன்னா, நாங்கெல்லாம் பல முறை அரசியல் காழ்ப்புணர்ச்சியால அண்ணாமலையை பேசுறோம்னு சில பேர் நினைப்பாங்க. நான் நடுநிலையாளர்கள் பேட்டியின் வாயிலா என்ன கேட்கிறேன்னா, ஒரு IPS படிச்சதாக சொல்லப்படுகிறார். என்னை பொறுத்தவரை நம்ப முடியல. அவர் காப்பி அடிச்சாரா அல்லது எப்படி வந்தாருன்னு என்ன நம்ப, ஏன்னு கேட்டா, ஒரு சராசரி அடிப்படை என்பது ஒரு மாநில தலைவரா அந்த கட்சிக்கு இருக்கிறார். கோயம்புத்தூர்ல போட்டி போடுறாரு. அப்ப முதல் வேலை என்ன வேலை? தேர்தல் களத்தில் முதல் வேலை பூத்து ஏஜென்ட்டுகளை அமைக்கணும், முகவர்களை அமைக்கணும். அந்த முகவருடைய வேலை என்னன்னு கேட்டா, எத்தனை பூத் இருக்கு, ஆண் பூத்து எத்தனை, பெண் பூத்து எத்தனை, ஆண் பெண்கள் இணைந்த பூத்து எத்தனை, இதுல வாக்குச்சாவடி முகவர்களை நியமித்து அவங்க வந்து வெரிஃபிகேஷன் ஒர்க்கு, அதாவது ஒவ்வொரு வார்டு வாரியாக பூத்து வாரியாக சென்று எங்க வாக்காளர்கள் விடுபட்டு போயிருக்கிறாங்க, விடுபட்டு போனவங்களுக்கு தேர்தல் ஆணையம் வந்து ஒரு தேதி அறிவித்து விடுபட்டு போயிருந்தால் நீங்கள் தனிப்பட்ட முறையிலையும் சேர்க்கலாம், அரசியல் கட்சிகள் மொத்தமாகவும் வாக்காளர்களை சேர்க்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க, நாங்க வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிறோம்னு சொல்லி தேர்தல் ஆணையம் அறிவிக்குது.
இதான் முதல் கட்டம், தேர்தல் பணியுடைய முதல் கட்டம். இன்னொன்று கூட தேர்தல் ஆணையம் இப்ப சொல்லிருச்சு, விடுபட்டு போயிருந்தா ஆன்லைன்ல கூட நீங்க அத்தனை பேருமே வந்து நீங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. திமுக, அதிமுக எல்லா கட்சியும் மாவட்ட செயலாளர் நீங்க பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு முந்தைய அந்த ஊரில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் வாக்காளர் சேர்ப்பு முகாம் நடைபெறுகிறது, சிறப்பு முகாம், விடுபட்ட போனவர்களை கொண்டு வந்து சேருங்க அப்படி கிளை கழகத்துக்கு உத்தரவிடுவாங்க. கிளை கழகத்திலிருந்து வட்டக்கழகத்துக்கு உத்தரவிடுவாங்க. வட்டக்கழகம், பகுதி கழகம், இதெல்லாம் அமைப்புகள் இருக்கிறனால இவங்க எல்லாம் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. இப்ப திமுகவோ அதிமுக தான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்சியே. அவங்க இந்த மாதிரி வாக்காளர் சேர்ப்பு எங்க இதுல 1 லட்சம் வாக்காளரை காணவில்லை, இந்தியாவிலேயே 1 லட்சம் IPS படித்தவர் இவர் வந்து தேர்தல் முடிஞ்ச உடனே சொல்றாருன்னா இந்த மாதிரி குற்றச்சாட்டை இந்திய வரலாறுல யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்ப என்ன, இவருக்கு தேர்தல் வேலையும் தெரியல, இவங்களுக்கு ஏஜென்ட் கீழே இல்ல, அந்த கட்சிக்கு போய் வெரிஃபிகேஷன் ஒர்க் பண்றதுக்கு ஏஜென்ட் இல்ல, அவங்களுக்கு முகவர்கள் போடுறதுக்கு கட்சியில ஆள் இல்லை. நான் கோவை பிரச்சாரத்துக்கு சென்றிருந்தேன். நீங்க அங்க பாத்தீங்கன்னா வெளியூர் ஆட்கள் தான் அண்ணாமலைக்கு இருந்தாங்க. அவங்க வெளியூர் ஆட்கள் வந்து வாக்கு சேகரிப்பாங்க, அண்ணாமலைக்கு வாக்கு போடுங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கலாமே தவிர தேர்தலுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே 17ஆம் தேதியை விரட்டி விட்டுருவாங்க வெளியூர் வாக்காளர்களை. ஆனா தேர்தல் களத்தை நீங்க 17ஆம் தேதி மாலையில அங்க இருக்கேன், தேர்தல் களம் மைதானம் பாஜகவுக்கு காலி, உள்ளூர்ல ஆளே இல்லை. இப்ப அவர் சொன்ன குற்றச்சாட்டு என்பது அபத்தமான குற்றச்சாட்டு, ஒரு கேவலமான குற்றச்சாட்டு. ஒரு வேட்பாளரா இருக்கிறவர், ஒரு IPS படித்ததாக சொல்றவர், தேர்தல் முடிந்து 1 லட்சம் வாக்காளர்களை இணைக்கப்படலன்னு சொல்றது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது நியாயமான குற்றச்சாட்டா? அப்ப தோல்விக்கு காரணத்தை போய் தேடுறாரு, தயார் பண்ணிட்டு இருக்காரு. அதை விட இதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம், இதை விட அசிங்கத்தை பாருங்க. இதே அசிங்கமான குற்றச்சாட்டு, கேவலமான குற்றச்சாட்டு, ஒரு அரசியல்ல மெச்சூர்டு இல்ல அப்படின்றதுக்கான அர்த்தம். நீங்க வாக்காளர் சேர்ப்பு முகாம்ல தேர்தல் ஆணையம் ரெண்டாவது உங்க கையில இருக்கு, ஒன்றிய அரசு கையில தேர்தல் ஆணையம் இருக்கு. இதை விட அபத்தமா என்னன்னா ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்துல யார் கலந்துக்கிட்டாங்கன்னு பார்த்தா கோயம்புத்தூர் இருக்கிற மாமி, இங்க இருக்கக்கூடிய நம்முடைய ஐயர்கள் தான் கலந்துருக்காங்க. அவங்க எல்லாமே நீங்க கையில பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம ஆளுங்க பூரா படம் எடுத்துட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய பூரா வீடியோ எடுத்து அனுப்புனா அந்த ஓட்டு போடல, என் பேர் வாக்காளர்ல இல்லைன்னு சொன்னா ஆர்ப்பாட்டத்தை கலந்துட்டாங்க பாருங்க, அவங்க எல்லாமே ஓட்டு போட்டிருக்காங்க. கை மை அடையாளம். தினசரி பொய்யா பேசுறது, கோயபல்ஸ் பிரச்சாரம். அதாவது ஹிட்லருடைய அமைச்சரவையில ஒருத்தங்க பொய் சொல்றதுக்குன்னே ஒரு அமைச்சர் இருந்தது மாதிரி அண்ணாமலை அரசியலுக்கு வந்திருந்து தினசரி காலையில பொய்யா பேசுறது. ஆர்ப்பாட்டத்துல கலந்துகிட்டவங்க அத்தனை பேருமே ஐயர்கள் தான். கோயம்புத்தூருக்கு ஒட்டுமொத்த மாமி வந்துருச்சாங்க. வயசான அந்த ரிட்டையர்ட் கேஸ் பூரா வந்துருந்துச்சு.
ஒரு பொய்யான குற்றச்சாட்டுக்கு வர்றோம்னு தெரிஞ்சும் அந்த மாமிகள்லாம் வந்தாங்களா? அதாவது ஓட்டு போட்டிருக்காங்க, ஓட்டு போடலன்னு சொல்லிட்டு வாங்கன்னு கூப்பிடுறாங்க. இல்லைங்க நாங்கள் ஓட்டு போட்டிருக்கோம் அப்படின்னு அந்த வயசானவங்க சொல்லலையா? அந்த வயசான அக்ரகாரத்தில் இருந்தவங்க அது எப்படி ஓட்டு போட்டதை நாங்கள் பொய் சொல்ல முடியும்னு ஒருத்தர் கூட கேட்கலையா? உடனே கிளம்பி வந்துட்டாங்களா?
நீங்க தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. பிராமணர்களை தவிர மற்ற சமுதாயத்துல படிக்காம இருப்பான், தற்கூரியா இருப்பான், கையெழுத்து போட தெரியாதவங்க கூட இருப்பான். ஆனா வயதானவங்க எல்லாம் பார்த்த அந்த மாதிரி விஷயத்துக்கு நான்லாம் பொய் சொல்ல மாட்டேங்க. நான் ஒரு வழக்கறிஞரா இருக்கேன், நீதிமன்றத்துல பார்ப்பேன். போய் சில வயதானவங்களை சாட்சி கூண்டுல ஏத்துவாங்க. ஐயா, இந்த கருப்பு கோட்டு போட்டு இங்க இருக்கிறவங்களுக்கு வேண்டாம், நீங்க எது வேணாலும் பேசுங்கயா, நாங்களாம் மனசாட்சி கட்டுப்பட்டுங்கய்யா, பொய்யே பேச மாட்டேனான்னு சொல்லி படிக்காதவங்களை சொல்றதை நான் பார்த்திருக்கேன். ஆனா எந்த சமூகத்திலையும் தமிழ் சமூகத்துல ஒரு வயதானவர்கள் இப்படிப்பட்ட தப்பான வேலைக்கு போற இளைஞர்கள் கூட தடுப்பாங்க, வரமாட்டாங்க. பிராமணர்களுக்கு இன்னைக்கு என்ன ஒரே நோக்கம்னு கேட்டா, தமிழ்நாட்டுல எப்படியாவது பாஜகவை இங்க வந்து வேரூன்ற வைக்கணும் அப்படின்றத பல்வேறு முனைகளில் முளைகளில் அவங்க வந்து பிரச்சாரத்தை ஈடுபடுறாங்க. அதுல ஒரு அம்சம் தான் இது. பொய்யை அவர்கள் மூட்டை கட்டி கொண்டு மனசாட்சியை அடகு வைத்துக் கொண்டு இந்த வேலையில ஈடுபடுறாங்க. இதுக்கு ஒரே காரணம், இது தமிழகத்தில் தாமரை மலரணும், பிராமணியத்துவம் வரணும், அதிகாரத்துக்கு மீண்டு வரணும், இங்க வந்து மீண்டும் பார்ப்பன ஆதிக்கம் வரணுன்ற ஒரே நோக்கத்திற்காக வயதானவர்கள் அவங்க மனசாட்சியை விட்டுட்டு இந்த கடுமையான வெயில்ல வந்து நிக்கிறாங்க பாருங்க. இதை மத்த தமிழ் சமுதாயத்தை சேர்ந்து உணர்ந்து பார்க்கணும். அவங்க எந்த அளவுக்கு அவங்க இனத்தின் மீதும் இந்த சமூகத்தின் மீதும் அக்கறையோடு அவங்க வந்திருக்கிறாங்க. அவங்க சொல்றது பொய்ன்னு தெரியும், எல்லாமே ஓட்டு போட்டுட்டாங்க. 1 லட்சம் பேர் எப்படி இதை யாராவது நம்ப முடியுமா? தேர்தல் ஆணையமே சிரிக்கும். இது வழக்கு வேற போட போறாரு, நீதிமன்றத்துக்கு வந்து அண்ணாமலை அசிங்கப்பட போறாரு. அதனால தமிழகத்தை பொறுத்தவரையில் எல்லா முனைகளிலும் எல்லா வழிகளிலும் பாஜக தில்லுமுள்ளு வேலைகளில் இங்க ஈடுபடுகிறது. அவங்க கட்சிக்குள்ளே இன்னைக்கு தில்லுமுள்ளுன்னு தான் விருதுநகருடைய போஸ்டர் இன்றைக்கு வெளிப்படுது. அவங்க கட்சி மாவட்ட தலைவர் அதை விட யார் சொல்ல முடியும்? அவங்களே 40 லட்சம் மோசடின்றாங்க. அண்ணாமலை ஒரு பக்கம் 1 லட்சம் வாக்காளர்கள், வடிவேலு ஒரு படத்துல சொன்ன மாதிரி கிணத்த காணவில்லைன்னு சொன்ன மாதிரிதான் இருக்கு. இது அண்ணாமலையுடைய நகைச்சுவை, வடிவேலு நகைச்சுவை விட மிஞ்சுகிற ஒரு நகைச்சுவையாக அண்ணாமலையுடைய நகைச்சுவை இருக்கு. எல்லாத்துக்கும் முடிவு ஜூன் 5ஆம் தேதி வெளிப்படும். நிச்சயமாக அண்ணாமலை அரசியல் என்பது இந்த தேர்தலோடு ஒரு முடிவுரை எழுதப்படும் என்பது எங்களை கூட அரசியல் ஆய்வாளருடைய கணக்கு.
இந்த பிரச்சனை மதுரை மாவட்டத்தில் ஒட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த போஸ்டர்களை ஏற்படுத்திய பரபரப்பு, அதற்கு முன் கோவையில் அவர்கள் கூடிய நடத்திய ஆர்ப்பாட்டம், அதனுடைய உண்மைத்தன்மை, இதையெல்லாம் வைத்து அந்த கட்சியினுடைய தன்மை, அண்ணாமலையினுடைய செயல்பாடுகள், இது எப்படி கணக்கிட வேண்டும் என்கின்றது குறித்து உங்களுடைய பார்வையை ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.